வணக்கம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதிகமாக இருக்கும் பிரச்சனைகளில் முக்கியமானது ஞாபக சக்தி. இந்த ஞாபக சக்தியை நாம் எடுத்துக்கொள்ளும் உணவுகள் மூலம் கண்டிப்பாக அதிகரிக்க முடியும். அதை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். முதல்ல வல்லாரை கீரை. ஞாபக சக்தியை அதிகரிப்பதில் வல்லாரை கீரைக்கு முக்கிய பங்கு உண்டு. மூளையில் உள்ள செல்களை வளர்க்கும் ஆற்றல் வல்லாரைக்கு உண்டு. வல்லாரை கீரையை பருப்புடன் சேர்த்து கடைந்து சாப்பிடலாம், இல்லை துவையலாக சாப்பிடலாம், இல்லை ஜூஸாக கூட சாப்பிடலாம். இவ்வாறு செய்தோமானால் ஞாபக சக்தி வளரும். அடுத்ததா கேரட் சாறு, பால், தேன் இவை மூன்றையும் சம அளவு எடுத்து குடித்து வந்தால் ஞாபக சக்தி நன்றாக வளரும். லவங்கப்பட்டை, சுக்கு இரண்டையும் பொடி செய்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து கஷாயம் தயாரித்து காலை மாலை இரு வேளைகள் குடித்து வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். அடுத்தது முக்கியமாக துளசி. ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சம் துளசி இலையை இரவில் போட்டு வைத்து காலையில் எழுந்ததும் அந்த தண்ணீரை மட்டும் குடித்து வந்தால் மூளை பலம் பெருகும், ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். அடுத்தது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் பாஸ்பரஸ், தாது உப்பு, குளுட்டாமிக் அமிலம் இருக்கிறது. இது நினைவாற்றலை அதிகரித்து கொள்ளவும் நரம்புகளை பலப்படுத்தி கொள்ளவும் உதவுகிறது. எனவே தினமும் இரவில் 12 பாதாம் பருப்புகளை தண்ணீரில் ஊற போட்டு காலையில் அதை அரைத்து சாப்பிட வேண்டும். அரைக்கும் முன் பாதாம் பருப்பின் மேல் தோலை நீக்கிவிட வேண்டும். இவ்வாறு செய்தோமானால் ஞாபக சக்தி நன்கு அதிகரிக்கும். ஞாபக சக்தியை அதிகரிப்பதில் akroot பருப்புகளுக்கு மிக முக்கிய இடம் உண்டு. akroot பருப்புகளுடன் உலர்ந்த திராட்சை பழத்தை தினமும் ஒரு வேளை சாப்பிட்டு வந்தாலும் பலமில்லாத மூளை வலுப்பெற்று நினைவாற்றல் அதிகரிக்கும். அதே போல வேர்க்கடலை சாப்பிட்டாலும் நினைவாற்றல் அதிகரிக்கும். பசலைக்கீரையை வாரம் ஒரு நாள் உணவில் சேர்த்து வர நினைவாற்றல் அதிகரிக்கும். அதே மாதிரி செம்பருத்தி பூவில் உள்ள மகரந்த காம்பை நீக்கிவிட்டு சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி நன்றாக அதிகரிக்கும், மூளைக்கும் பலம் கூடும். குழந்தைகளின் உணவில் nellikkai சாற்றினை கொடுத்து வந்தால் வளரும் குழந்தைகள் தேக ஆரோக்கியத்துடன் திகழ்வார்கள். மாணவர்கள் nellikkai யை சாப்பிடும் பொழுது நினைவாற்றல் அதிகரிக்கும், கண் பார்வை தெளிவாகும், புத்தி கூர்மையை ஏற்படுத்தும். மூளையை சுறுசுறுப்பாக வைப்பதில் வெண்டைக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் உள்ள உயர்தரமான பாஸ்பரஸ் புத்தி கூர்மையை அதிகரிக்க செய்வதோடு நினைவாற்றலையும் அதிகப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நம்ம Nalam Pera சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.